அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் பல பதிவு பார்த்துட்ருக்கோம். அதில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் அல்லது திருச்செந்தூர் பிள்ளை தமிழ் என்று சொல்லக்கூடிய பகுதி, ஆண்பார் பிள்ளைக்குரிய பருவம் சிறுபறை பருவம் என்று சொல்லக்கூடிய பகுதியில் ஏற்கனவே 8 செய்யுள் பகுதி பார்த்தாச்சு. இன்று பார்க்கக்கூடிய பதிவு 9வது செய்யுள். தவணன் ரத புரவி வளமுறையில் வட்டமிடும் தருணம் வட வெற்பு அசையவே. வெற்புன மலை தமர தமர திமிரமிதம் எரியும் மகர பெரிய சலதி ஒளி அற்று அவியவே. புவனமுழுதொக்க மணி முடிமிசை இருத்து பல பொறி உரகன் அச்சமுறவே. புணரிடை வற்ற மொகு மொகு மொகுவென பருகும் புயலும் உரு வெட்கிடவே. பவனமினு மிகுத்த கடையுகமுடி என பெருமை பரவி அடியில் பணியவே. படக நிமிட துழனி அசுரர் வெருவிக் கரிய பரிய வரையில் புகுத்தவே. சிவனருள் மதிக்க வரும் முருக குமரக்கடவுள் சிறுபறை முழைக்கு அருளே. திரளும் மணிமுத்தை அலையெறி நகர் அதிபதி சிறுபறை முழைக்கு அருளே என்று சொல்லக்கூடிய செய்யுள் இதனுடைய தெளிவுரை. சூரியனுடைய தேரில் பூட்டிய குதிரைகள் வலப்பக்கவாட்டில் வட்டமிட்டு வருதலை கண்டு புதுமையென எண்ணி மேருமலை அஞ்சி அசையவும், தாம் தீம் என்ற பேரொலியோடு நீர்த்துளிகளை வாரி இறைக்கும் மீன்கள் நிறைந்த கடலின் பேரொளி கெட்டு அழியவும், உலகம் முழுவதையும் தன்னுடைய ஆயிரப்பணமுடிகளால் தாங்கும் பல புள்ளிகளை உடைய ஆதிசேடன் அச்சமுறவும், கடலிலுள்ள நீரும் வற்றும்படி மொகு மொகு என பருகும் இடியையுடைய மேகங்கள் வெட்கம் கொள்ளவும், ஊழிக்காலத்தில் முடிவுதான் இது என்று எண்ணி வாயு பகவான் வந்து திருவடிகளில் பணியவும் ரணபேரிகைகள் நெருக்கமாக விளங்கி பேரொளி எழுப்பியதனால் அவுணர்கள் அஞ்சி கரிய பருத்த மலைகளில் ஒளியவும் சிவபெருமான் தேவர்களுக்கு அருள் புரிந்ததை நிறைவேற்றுவான் வேண்டி அசுரர்களை அழித்து அப்பெருமான் வாக்கை காப்பாற்ற எழுந்து அருளும் முருக குமரவேலா திரண்டு வந்த மணிகளையும் முத்துக்களையும் வாரி இறைக்கும் அலைகள் சூழ்ந்த கடல் சார்ந்த திருச்செந்தூரில் எழுந்தருளிருக்கும் தலைவா செந்தில் வேலா சிறுபறை முளைக்கு அருள் புரிகவே என்று அதனுடைய தெளிவுரை சிறப்புரை கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. தவணன் சூரியன் தருணம் புதுமை வடவெற்புன மேருமலை, அது ஒளி தான். தமர திமிரம்னா ஒளி குறிப்பு சொற்கள். இந்த பகுதியை பாருங்கள். இதனுடைய அடுத்த செயற்பகுதி அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR channel Tiruchendur Murugan பிள்ளை தமிழில் சிறுபறை பருவத்தினுடைய 10வது செயல் இன்றைய பதிவில் பார்க்கலாம். சகர மகர சலதி உலகு தனில் இப்பொழுது சருவிய புற சமய நூல் தலை அழிய முத்தி தரு சிவசமய முத்தர் பெரும் தவநெறி தழைத்து வரவே அகர உகரத்தினில் விளை பொருளுடைய பத்தியுறும் அடியவர் தமக்கு அருளவே அமரர் உலகத்தவரும் எவரும் மருவி பரவி அடியினை தனை பணியவே பகரவும் நினைத்திடவும் அரிது என சொற்பெருமை பரகதி அளிக்கும் எனவே பல பல முனி தலைவா அனைவரும் உனக்கு இனிய பணிவிடைதனை புரியவே சிகர பர வெற்பில் வரும் முருக குமரக்கடவுள் சிறு பறை முழைக்கு அருளே. திரளும் மணி முத்து அலை எரியும் நகருக்கு அதிப சிறு பறை முழைக்கு அருளே என்பதை 10வது செய்யுள் அதனுடைய தெளிவுரை.
தெளிவுரை: சகர புத்திரரால் தோண்டப்பட்ட மீன்களை உடைய பெரிய கடல் சூழ்ந்த இவ்வுலகில் இப்பொழுது பொருந்தியுள்ள புறச்சமயங்களும் அவற்றை சார்ந்த நூல்களும் அழியவும், முத்தினை தருகின்ற சைவ சமயத்தை சார்ந்த முக்தர்கள் ஞானிகள் தவநெறி தழைத்து ஓங்கவும், அகர உகரங்களால் விளைகின்ற ஓங்காரமாகிய பிரணவ மந்திரத்தால் பக்தி நெறியில் செல்லும் அடியவர்கள் தமக்கு அருள் புரியவும், தேவர் உலகத்தவரும் ஏனைய உலகத்தவரும் பரவி போற்றி திருவடிகளை வணங்கவும் சொல்லவும் நினைக்கவும் அரிதான பிரணவ மந்திரத்தின் பெருமையானது மேலான நிலையான முக்தியை அளிக்கும். எனவே பற்பல முனிவர்களும் மற்றுமுள்ள அனைவரும் குற்றேவல் புரியும் திருப்பரங்குன்ற உச்சியில் எழுந்தருளியிருக்கும் தெய்வ யானையின் மணாளனே, முருகப்பெருமானே, குமரக்கடவுளே, திரண்டு வரும் மணிகளையும் முத்துக்களையும் வாரி இறைக்கும்படியான அலைகள் வீசும் கடல் சார்ந்த திருச்செந்தூரின் தலைவனே, செந்தில் வேலா சிறுபறை முழக்கி அருளே என்று 10வது செயலும் அதனுடைய தெளிவுரையும் கீழே சிறப்பறை பகுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் சிறுபறை பருவம் இதோடு முடிந்தது. அடுத்தது ஆண்பார் 10வது பருவமாக இருக்கின்ற பருவத்தை பார்ப்போம் அடுத்த பதிவில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.